வணக்கம், welcome to TNPSC Smart Ways. So இன்றைக்கி கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஸோ சொல்லும் பொருளும் அந்த டாப்பிக்லேருந்து தான் வந்து ஆ வரிசையில் என்னென்ன சொற்கள்லாம் வந்திருக்கு அப்படின்றத இன்றைக்கி கிளாஸில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கிளாஸ்க்கு வந்து போகலாம். ஃபஸ்ட்டு சொல் அகவைனா வயது, அகம்னா உள்ளம், அகத்துறுப்புனா மனதின் உறுப்பு இல்லைனா அன்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அகன்னா அகம் இல்லைனா உள்ளம், அகன மருந்துனா மனம் மகிழ்ந்து, அகத்தானாம்னா உள்ளம் கலந்து, அகழ்வாரைனா தோண்டுபவரை, அகன்றுனா விலகி, அகநிலானா விரிந்த நிலா, அக்கம்னா தானியம், அக்கறைனா ஈடுபாடு, அங்கைனா உள்ளங்கை, அங்கணர்னா அழகிய நெற்றிக்கண்ணுடைய சிவன், அங்கம்னா உறுப்பு, அங்கமாய்னா பகுதியாய், அசனினா இடி, அஞ்சுகம்னா கிளி, அடவினா காடு, அடக்கினா பொறுத்து, அட்டில்னா சமையலறை, அடிமை செய்குவென்னா பணி செய்வேன், அடினா பாதம், அடிசில்னா உணவு, அடைக்காய்னா பாக்கு, அணங்குனா தெய்வ பெண், அனல்னா கழுத்து, அணக்கரைனா கவனம் இல்லைனா ஈடுபாடு, ரெண்டுமே வந்து அதுக்கு மீனிங்கு. அண்டர்னா தேவர், அண்மைனா பக்கம் அருகில், ரெண்டு மீனிங் அதுக்கு. அண்டினா நெருங்கி, அண்ணலார்னா சிவபெருமான், அண்ணல்னா ராமன், அணினா அழகுக்காக அணியும் நகைகள் இல்லைனா ஒப்பனை இல்லைனா அழகு, எல்லாமே வந்து அணியை தான் வந்து குறிக்கும். அணியர்னா நெருங்கி இருப்பவர், அணித்தாய்னா அண்மையில், அணித்துனா அருகில், அணியம்னா நெருக்கம், அணையார்னா போன்றார், அணைனா நீர்த்தேக்கம், அதர்னா வழி, அத்தம்னா காடு, அதிசயம்னா வியப்பு, அதிர்கடலாய்னா ஒலிக்கின்ற கடல், அம்னா அழகிய, அமர்னா விருப்பம், அமணர்னா சமணர், அமரர்னா தேவர், அம்பினா படகு இல்லைனா நாவாய், அமர்ந்துனா விரும்பி, அமலன்னா குற்றமற்றவன், அமுதகிரணம்னா குளிர்ச்சியான ஒளி, அமுதம்னா அமிழ்தம் இல்லைனா குளிர்ச்சி, அமையும்னா உண்டாகும், அயன்னா பிரம்மன், அயர்ந்தனா களைப்புற்ற, அயலார்னா உறவல்லாதோர், அயில்னா கூர்மை, அறம்னா வாளை கூர்மையாக்கும் கருவி, அரம்பைனா வாளை, அரம்பையர்னா தேவமகளிர், அரவம்னா பாம்பு, அரவுனா பாம்பு, அரவு நீர் சடையார்னா சிவபெருமான், அரற்றினா அழு, அரினா நெற்கதிர் இல்லைனா சிங்கம் இல்லைனா திருமால், அறிவைனா பெண் இல்லைனா நங்கைன்னு சொல்லலாம், அரியாசனம்னா சிங்காசனம், அரிதுனா கடினம், அரானா பாம்பு, அரையன்னா அரசன், அருணா உருவமற்றது, அரைனா இடுப்பு, அருத்தியன்னா அன்பு உடையவன், அருவினைனா செய்தற்கரிய செயல், அருவினா நீர்வீழ்ச்சி, அருந்துதல்னா குடித்தல், அல்னா இருள், அல்குனா இரவு, அல்லவைனா பாவம், அல்லைத்தான்னா அதுவும் அல்லாமல், அல்லல்னா துன்பம், அழகிலானா அளவற்ற, அழகு இல்னா அளவில்லாத, அலங்கல்னா மாலை, அலறும்னா முழங்கும், அலகைனா பேய், அலமரம்னா நிலைக்களங்கள், அலையர்னா மலர், அலகுனா பறவையின் மூக்கு, அவல்னா பள்ளம், அவையானா பேராசை, அவலம்னா துன்பம், அவியினும்னா இறந்தாலும், அழல்னா நெருப்பு, அழிமுதல்னா அழியும் பொருள், அழுக்காறுனா பொறாமை, அழுங்கினா மிக வருந்தி, அழைத்துனா கலந்து, அழகில் கேள்வியார்னா அளவற்ற நூல் அறிவினர், அலகுனா கோழி, அளவின்றுனா அளவினை உடையது, அல்லல்னா சேறு, அலையீனா கலந்து, அலைனா புற்று இல்லைனா குகை, அறனா நீக்கம், அறம்னா நீதி, அற்குற்ற அற்குற்றனா இருளையொத்த, அற்றுனா அது போன்று, அற்றதுனா செரித்தது, அற்றேனா போன்றதே, அற்றியர்னா அயலார், அறிகைனா அறிதல் வேண்டும், அருகுளம்னா நீர்வற்றிய குளம், அரைகுவன்னா சொல்லுவான், அரைந்தனா சொன்ன, அனல்னா நெருப்பு, அன்னனா போன்ற, அன்னக்கதினா அன்னநடை, அன்னவர்னா அத்தகைய இறைவர், அன்பகத்து இல்லா அப்படின்னா அன்பு உள்ளத்தில் இல்லாத, அன்பிலதுனா அன்பில்லாத உயிர்கள், அனுகூலன்னா நன்மை செய்பவன், அனைத்தானும்னா கேட்ட அளவிற்கு, அணையார்னா போன்றோர். ஸோ இதான் வந்து ஆவரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது, அதோட மீனிங்லாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். ஸோ இப்போ இன்னைக்கு கிளாஸில் நம்ம வந்து ஆவரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள் ஃபுல்லாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் இந்த பொருத்தமான பொருளை தேர்வு செய்கிற டாப்பிக்கில் நம்ம ஆவரிசையில் என்னென்னலாம் சொற்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்க்கலாம். Thank you.